அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவருடைய அடாத் அநியாயத்திற்கு அளவில்லை. பொது விடுமுறை நாட்கள் பட்டியலில் இருந்து ரம்ஜானை நீக்கி, ரம்ஜான் பண்டிகை என்று லீவ் விடுறாங்கல்ல, அதை நீக்கி ஹரியானா அரசு வந்து உத்தரவிட்டு, ஏன் உத்தரவிட்டிருக்கிறாங்கன்னாக்கா அங்கே பாஜக ஆளக்கூடிய ஒரு அரசாக இருக்கிறது. அன்னைக்குன்னு யாராவது திடல்ல தொழுதாலோ, பள்ளிவாசலை விடுத்து ரோட்ல தொழுதாலோ அவருடைய பாஸ்போர்ட் ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும். என்னடா இது புது சட்டமா இருக்கு, பாஸ்போர்ட்டும் ஓட்டுநர் உரிமமும் ரத்து செய்யப்படுமா? அப்ப கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்களா, வழக்கு பதிவு செய்வாங்களா? இத்தனை காலமாக இருந்த இந்த விஷயத்த இவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னாக்கா, பாஜக ஆளக்கூடிய இந்த மாநிலமானது நீக்கி இருக்கிறது. இது கடும் கண்டனத்தை எதிர்க்கட்சிகள் பதிவு செய்திருக்கிறார்கள். ரஷ்யா சீன அரசினுடைய கடும்போக்குத்தனத்தை இது தோலுரித்து காட்டுகிறது. அவங்கதான் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சாங்க மக்களை அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கு வந்து இவர்கள் செய்யக்கூடிய அடாத்த அநியாயங்கள், ஏற்கனவே வந்து மாட்டை அறுக்கக்கூடாது, ஹிஜாப் போடக்கூடாது, இப்படியான சட்டங்களை எல்லாம் போட்டு மக்களை நசுக்குனாங்க. ஏன்னாக்கா இதுக்கு என்ன காரணம்னா இஸ்லாமிய வெறுப்பு தான். இஸ்லாமிய வெறுப்பு, இஸ்லாமியர்கள் மீது அவர்கள் செய்யக்கூடிய இந்த செயல் தெல்ல தெளிவாக இதை தோலுரித்து காட்டுகிறது. அப்ப இப்படியான விஷயங்களை இவங்க செய்யறதன் மூலமாக என்ன இவங்க சாதிக்க போறாங்க? இந்தியாவை இந்து நாடா மாத்தணும், ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும். காந்தியை சுற்று கொண்ட ஒரு அமைப்பு இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு நாடு போய் கொண்டிருக்கிறது என்பதை இன்றைக்கு தோலுரித்து காட்டுகிறது. அப்ப இவர்கள் சட்டத்தை போட போட இந்து மக்கள் சிந்திப்பார்கள், இவர்கள் திட்டத்தை போட போட இந்து சொந்தங்கள் இஸ்லாத்திற்கு வருவார்கள். இவர்கள் சதிகள் தீட்ட தீட்ட என்ன செய்வாங்கன்னாக்கா இந்து சொந்தங்கள் இஸ்லாத்தை புரிந்து அதனுடைய தவறான நினைவுகளை நீக்குவார்கள், குர்ஆனை வாங்கி படிப்பார்கள், இஸ்லாத்திற்கு மாறுவார்கள். இந்தியா இரண்டாயிரத்தி ஐம்பதில் இந்துக்களினுடைய எண்ணிக்கை குறைந்து இஸ்லாமுடைய எண்ணிக்கை ஆட்டோமேட்டிக்கா பிள்ளை பெற்றல்ல, ஆட்டோமேட்டிக்கா இவர்கள் ஒடுக்க ஒடுக்க அங்கே இஸ்லாம் வளருமே தவிர இஸ்லாம் அழியாது என்பதை இவர்கள் தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இதிலிருந்து நாம் மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி. வாஹிரு வனான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்லைன் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில் முதல் முன்பதிவு செய்யும் ஐந்து நிறுவனங்களுக்கு சலுகைகளை அள்ளித்தரப் போகிறோம். அறம் வலைக்காட்சியின் சார்பாக அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.